வணக்கம், நான் doctor Arun, pulmonologist, Meenakshi Hospital, Thanjavur. August ஒன்று WorldLungCancerDay. கேன்சரை பற்றி நமக்கு நம்மகிட்ட இருக்க தவறான புரிதல்களான மித்ஸ் மற்றும் அதனோட உண்மையான ஃபேக்ட்ஸை இன்னைக்கு பார்ப்போம். முதலாவது, லங் கேன்சர் ஸ்மோக்கர்களுக்கு மட்டுமே வரக்கூடிய ஒரு கேன்சர். தவறு. ஸ்மோக்கிங் லங் கேன்சருடைய மிகப்பெரிய ரிஸ்க் ஃபேக்டராக இருந்தாலும் அதை தாண்டி biomass exposure, passive smoking, environmental pollution, genetic factors போன்றவையும் சிக்னிஃபிகண்ட் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ். ரெண்டாவது, லங் கேன்சர் உள்ள அனைவருக்கும் ஸ்- இருமல் இருக்கும். ஸ்- ஆரம்பகட்ட லங் கேன்சர் எந்தவித சிம்டம்ஸும் வராது. மூணு வாரத்துக்கு மேலே இருமல், சளி, சளியில் ரத்தம் வர்றது, வெயிட் லாஸ் கூட நீங்கள் ஒரு ஸ்மோக்கராக இருந்தால் அவசியம் பரிசோதனை பண்ணிக்கிறது நல்லது. மூணாவது, லங் கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட்கள் ஆப்ஷன் ரொம்ப குறைவு. இதுவும் தவறு. ஆரம்பகட்ட லங் கேன்சருக்கு கம்ப்ளீட்டாக நம்மளால் சர்ஜரி மற்றும் ரேடியேஷன் தெரப்பி மூலமாக க்யூர் செய்ய முடியும். Even advanced cancer, advanced lung கேன்சர்கள் கூட கீமோதெரப்பி, ரேடியேஷன் மற்றும் அட்வான்ஸ் சிகிச்சைகளான இம்யூனோதெரப்பிகள் மூலம் நம்மால் quality of life, prolonged survival அளிக்க முடியும். லாஸ்ட், லங் கேன்சருக்கு ஆரம்ப கட்டத்தில் கண்டுபிடிக்க எந்த வழியும் கிடையாது. இதுவும் தவறு. Lung cancer screening, low dose சிடின்னு சொல்லக்கூடிய டெ- டெஸ்ட்டுகள் மூலமாக ஆரம்பகட்ட லங் கேன்சரை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஐம்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க, சிக்னிஃபிகண்ட் ஸ்மோக்கிங் ஹிஸ்ட்ரி உள்ளவங்க, மற்ற family history of lung cancer. Lung கேன்சரை ஆரம்ப கட்டத்தில் நம்மளால கண்டுபிடிக்கவே முடியாது. லங் கேன்சர் ஸ்கிரீனிங் இப்பொழுது காமனாக நம்ம யூஸ் பண்ணிட்டு வரோம். ஸ்மோக்கிங் ஹிஸ்ட்ரி உள்ளவங்க, ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கவங்க, ஹை ரிஸ்க் ஆக்குபேஷன் உள்ளவங்களுக்கு லோடோஸ் சிடிங்கிற டெஸ்ட் மூலமாக நம்மளால ஆரம்ப கட்ட லங் கட்டிகள் இருந்துச்சுன்னா கண்டுபிடிச்சு அதுக்கான பரிசோதனைகளும் நம்மளால பண்ண முடியும். நன்றி.